Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னாக்கா, மார்கழி மாத ஸ்பெஷல் வீடியோ. நாளைக்கு மார்கழி மாதம் பிறக்குது. அதை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனோடு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே தெய்வ வழிபாட்டுக்கு சிறந்த மாதங்க. இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதத்தில், அதாவது கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு இரவு பொழுதாகவும் மார்கழி தொடக்கத்திலிருந்து பகல் பொழுதாகவும் இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ நமக்கு வந்து ஒரு நாள் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு மாதமே ஒரு நாள் தான், அந்த மாதிரி ஒரு கணக்குன்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ நம்ம தேவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன், இது மாதிரி மும்மூர்த்திகள், எல்லா பெண் தெய்வங்கள், இப்படி எல்லா சுவாமிக்குமே நம்ம வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப சிறந்த மாதம் இந்த மார்கழி மாதம். தொடக்கம் முதலே நம்ம தினந்தோறும் அதிகாலையில் கண் விழித்து குளிச்சுட்டு அழகாக வாசல் பெருக்கி கோலமிட்டு வண்ண கோலமும் போடலாங்க. இல்லைன்னா நார்மலான கோலம் போடுறீங்கன்னா சுற்றி காவி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இரண்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சு நம்ம தினமும் வழிபட்டுக்கிட்டு வரணும். அது மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு அனைத்து தெய்வங்களுடைய அருளும் ஆசியும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மாதிரி காலங்காத்தால அந்த பிரம்ம முகூர்த்தம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி இருக்குது இல்லையா, அந்த அதிகாலை வேளையிலேயே எல்லா கோவில்லையுமே நடை திறந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம்லாம், ஆராதனையெல்லாம் சிறப்பாக நடக்கும். தினமும் நம்ம கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த பலன் கொடுக்குங்க. பெருமாள் கோவிலுக்கு போனால் நம்ம திருப்பாவை பாடுறத நம்ம கேட்டுட்டு வரலாம். சிவன் கோவில்களில் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் நடக்கும். அதையும் பார்க்குறது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வீட்டில் வந்து திருமணத்துக்காக கன்னி பெண்கள் இல்லை க பசங்க இருக்காங்க, இன்னும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு சீக்கிரம் வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு இருக்குங்க அப்படின்னாக்கா அவங்கள அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு நீராடிட்டு இது மாதிரி கோவிலில் போயிட்டு தினமும் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வர சொன்னால் கூடிய சீக்கிரமே அவங்களுக்கு ஒரு நல்ல வரன் வந்து அமையும்.
இந்த மார்கழி மாதத்தில் இது மாதிரி நம்ம தெய்வ வழிபாட்டுக்கு நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னாக்கா, தை பிறந்தோம் அப்படின்னாக்கா நல்ல ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து குழந்தை வரம் வேண்டி குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா தம்பதியர், அவங்க அந்த பெண்கள் வந்து அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு கோவில்களில் போயிட்டு அரச மரத்தை சுற்றிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா அந்த அரச மரத்துலேருந்து வர அந்த ஆக்சிஜன் அவங்க உடம்புக்குள்ளே போயிட்டு அவங்க கர்ப்பப்பையில் கரு உருவாகிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு உண்மையான விஷயம். காலையில் வந்து எப்படியும் அதிகாலை நாலு மணிக்கே எல்லா கோவில்லையும் நட திறந்துருவாங்க. பத்து மணி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும் கோவில். நீங்கள் தினமுமே போயிட்டு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த மார்கழி மாதத்தில் தான் வைகுண்ட ஏகாதசி வருது. வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது நமக்கு பெருமாளுக்கு ரொம்ப சிறந்த நாள், சொர்க்கவாசல் திறக்கிற நாள். அதை அந்த தினத்துலேயும் நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். ஏன்னாக்கா ஆண்டாள் நாச்சியார் தினமும் திருப்பாவை பாடி
பெருமாள் மேலே உள்ள பக்தியினால் அவரை மணமுடிக்க வேண்டி தினந்தோறும் திருப்பாவை பாடினாங்க. இந்த மார்கழி மாதத்தில் தான் அந்த ஒரு வைபவமும் நடைபெற்றதுங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மார்கழி மாதம்.
அது மாதிரி இந்த மா மார்கழி மாதத்தில் தான் சிவபெருமானுக்கு உண்டான ஆருத்ரா தரிசனம் வரும். அந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு நம்ம வீட்டு கன்னி பெண்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு பண்ணால் அவ்வளவு சிறப்புங்க. அவங்களுக்கு அவங்க வந்து நல்ல வரன் அமையணுன்னா அது கூடிய சீக்கிரமே கைகூடும். எப்படி திருப்பாவை பாடி ஆண்டாள் நாச்சியார் பெருமாளுடைய மனதில் இடம் பிடிச்சாங்களோ அதே மாதிரி திருவெம்பாவை பாடி சிவனடியார்களை வந்து மணக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னி பெண்கள் திருவெம்பாவை பாடி தான் திருவாதிரை நோன்பு இருந்து அவங்களோட சேர்ந்து சிவ தொண்டு புரியணும், சிவனுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததாக ஒரு ஐதீகங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். இந்த மாதத்தில் தான், தனுர் மாதத்தில் தான் ஆஞ்சநேயரும் பிறந்தார். மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் தான் ஆஞ்சநேயரும் அவதரித்தார். அந்த நாளில் நம்ம அவருக்கு விரதம் இருந்து வெற்றிலை மாலை சாத்தலாம், வடை மாலை சாத்தலாம். தினந்தோறும் நம்ம ஸ்ரீராம ஜெயம் வந்து நூற்றி எட்டு முறை எழுதி அவரை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு கல்வி முன்னேற்றம். இது மாதிரி இப்போ பயத்தில் இருக்காங்க, இப்போ எக்ஸாம்லாம் எழுதணும், நல்லபடியாக ப படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். அது மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு, மன தைரியமாக இருக்கணும், இப்படி எல்லாத்துக்குமே நம்ம ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த பலன் கொடுக்குங்க. அதையும் நீங்கள் தினமும் அதிகாலையில் எழுந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த பலன் கொடுக்குங்க. அது மாதிரி ஒரு நாள் தவறாமல் நீங்கள் அதிகாலையில் எழுந்து உங்கள் வீடு வாசல் வந்து சின்னதாக இருக்கோ பெருசாக இருக்கோ, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களா இல்லை தனி வீட்டில் இருக்கீங்களோ சிட்டியில் இருக்கீங்க, எதுவாக இருந்தாலுங்க சின்னதாக ஒரு சின்ன ஒரு கோலத்தை போட்டு அழகாக அகல் தீபம் ஏற்றி வச்சு சாமிக்கிட்ட விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாலே போதுங்க, ரொம்ப நல்ல பலன் உண்டாகும். நமக்கும் வந்து அந்த ஓசோன் லேயர்லேருந்து கிடைக்கிற அந்த கதிர் வந்து நல்லா சுத்தமாக இருக்கும், நம்ம உடம்பை தூய்மைப்படுத்தும். இது எல்லாமே ரொம்ப சயின்டிஃபிக்காக ஒரு நல்ல ஒரு விஷயந்தாங்க இது. கண்டிப்பாக நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. இந்த ஒரு இருபத்தி ஒம்பது நாள் தான் மார்கழி மாதத்தில் இருபத்தி ஒம்பது நாள் தான் இருக்கும். அந்த இருபத்தி ஒம்பது நாளும் நம்ம அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் கூட ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி நீங்கள் ஏற்றலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எப்போவுமே சாமிக்கிட்ட ஏற்றுற விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே ரொம்ப ரொம்ப சிறந்த பலன் கொடுக்குங்க. நம்ம சிட்டியில் தானே இருக்கோம், அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில் தானே இருக்கோம், நமக்கு என்னத்துக்கு எங்கே இருந்து நம்ம கோலம் போடுறது என்ன பண்ணுறது அப்படின்னு மட்டும் நீங்கள் தயவுசெய்து சோம்பேறித்தனமாக இருக்க வேண்டாம். எப்போவுமே நீங்கள் நாலரை அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துடுங்க. குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையிலே நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சு வாசலில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அது போதுங்க. உங்களுக்கு கோலம் போட தெரிஞ்சாலும் சரி போட தெரியாட்டியும் சரி, இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. மாதவிடாய் நேரத்தில் மட்டும் உங்களுக்கு இருக்கிற அப்போ மட்டும் நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டாம். மற்ற நாளில் தாராளமாக ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த நல்ல ஒரு பழக்கத்தை கொண்டு வந்து கொடுங்க. எல்லாமே நல்ல விதமாக நடக்குங்க. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு மார்கழியை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷனோட உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையாக உட்காந்து பார்த்துட்டு வந்த உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.